ஏய் விட்றா, ஏறுறா ஏறுறா, ஏறணும்டா விட்றா. கம்முனு. ஏய்
தலையெடுங்க தம்பி. ஏய், வாயில நல்லா வந்து.
பொறுமையா இரு.
இது சின்ன பட்டா பெரிய பட்டாடா? பெரிய பட்டு தானா?
ஏ நம்பர் மூணு தொட்டுடா, நூறு ரூபா இருக்கு.
அதெல்லாம் தொட்டுருவாங்க. விடு, ஒரு ஆட்டம் ஆடினா அது வேற யாருடா, விடுங்கடா. ஏய் பெதால கம்முனாடு. விடு, காலை வச்சா பாரு.
டேய் ஏறுடா, டேய்
ஏய் காலை வச்சா பாரு, சும்மா பேசாத. ஏய் காலை வச்சா பாரு, அப்புறம் பார்த்துக்கலாம். விடு, காலை வைக்கணும்டா. காலை வைக்கணும். பார்த்தாலும் இரு, கம்முன்னு இரு. பாருங்க சொல்லு.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வீரமெய்யர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
டேய் ஏறுடா, விட்றா, பேசாதடா, ஏறுடா.
ஏய் கோடுறா.
டேய் இரு. ஏ டேய் ஏன்டா பண்ணு? போடா, போடுறா, அவ்வளோதான்டா, போடா, அவ்வளோதான்டா. சரி விடு, போடா, போடு. தலைவரை வாங்கி கொடுத்துருவாப்புல. நீ என்ன இந்த டீமுக்கா? ஆ விடுப்பா, அதுக்காக நம்ம இது பண்ணி சாப்பிட முடியும்.
பிளேயர்ஸ் கொஞ்சம் பிளேயர் வந்து கையில வைங்க.
சரி, அஞ்சு பாயிண்ட் வாங்கிட்டு போனா நூறுரூவா தரேன்டா. ஏ ஏற விட்றா, ஏ ஏறுங்கடா, விட்றா, ஏற விட்றா, விட்றா.
தோப்புக்கொள்ளை அணியினரும் தூப்பட்டி அணியினரும் எடை போடும் இடத்திற்கு வரவும், வெகு விரைவாக வரவும்.
டேய்
டீம் கேப்டன் டு கேப்டன் தான் எடை.
சுலே சுலே
ஏற ஏற
ரெண்டு டீம் கேப்டனும் சீக்கிரம் வரணும் எடை போடும் இடத்திற்கு.
ஏய் ரைடு போடா.
ஏன்டா இந்த வேலை பார்க்குறீங்க? பாயிண்ட் அங்கே வந்து தொட்டா புடி. இங்கே டே
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏ அவனை ஏற விடு, அங்கே ஏற விட்டு அப்புறம் போங்கடா. அவன் ஏற்ற அதுக்கு பிறகு போங்கடா, மேலே போட்டுட்டான், மேலே போகட்டும். டேய் நீ ஏன்டா இறங்குற?
சின்ன பிள்ளைகளுக்கு என்னடா தெரியும்?
ஏ மஞ்சள் பண்ணியாடு. ஏய் அங்கிட்டு ஏறுறா, உள்ள ஏறுங்கய்யா.
One point Vadakkikadu.
காலை வச்சாடா போடுறான், காலை வச்சானா போடுறான். அவுட்டு இல்லை.
One point Vadakkikadu.
டேய் பாயிண்ட் எத்தோட
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் வடக்கிக்காடு அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் மதுரை அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். வடக்கிக்காடு அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் மதுரை அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஏறுறா, ஏறி ஏறுறா. அவன் ஆடிட்டு போட்டு பதிலாக விடுங்கடா, விடுங்க. டேய்
அடுத்ததாக களமிறங்க வேண்டிய அணியினர் தோப்புப்பட்டி அணியினரும் தோப்பு கொள்ளை அணியினரும்.
இது ஆ அது உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிடலாம். இந்த இந்த பயலுக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன்.
இரண்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சுல்லு சுல்லு வந்தோனேறா.
ஏ கம்மியாக இருக்கா, அதான் கம்மியாக இது பண்ண விட்றா அப்படின்னு விட்றா அப்படின்னு ஏற விட அப்புறம் பாயிண்ட் மட்டும் தான் ஒரு பாயிண்ட் தான் ஒரு ஏற்றுறா பாயிண்ட் ஏற்ற இவனுக்கு ஏறி ஏறி போனா தானே.
வடக்கிக்காடு தேர்ட் ரைட்.
ஆ அவன் அங்கே வரணும். சும்மா சின்ன பையனா அதுக்கு உற்சாகம் தான் நம்ம பண்ணுறோம். எந்த டீமாக எந்த ஊராக இருந்தாலும். ஏ ஏன்டா இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? ஏன்டா இவ்வளோ நேரம் என்ன பண்ண? அது அங்கே வந்து திரும்புகிறான் போகிறான், பிடிக்கல.
தள்ளி விட்றா.
ஆகாத அவசரம் வந்து திரும்பினா அதுக்கு தகுந்த மாதிரி போகும். நம்மளும் கபடி விளாண்டது தான், அதுக்காக தான் நம்ம சொல்லிக்கணும். வேற என்ன வந்து திரும்புகிறான், திரும்ப திரும்புகிறான். இல்லை, சின்ன வேலை சின்ன வேலை உற்சாகப்படுத்துறது தான் வேலை நம்மளுக்கு. வேற என்ன? ஆ சின்ன வேலை உற்சாகப்படுத்துறது தான் நம்ம வேலை. வேற என்ன? எந்த பிள்ளை
One point Vadakkikadu.
ஏற விட்டு பிடிப்பான் அப்படிங்கிறலாம் பிடிக்காம இருந்தா ஏய் விட்றா, மேலே ஏற்ற விட்றா, ஏற விட அங்கிட்டு வா. ஏய்
இங்கே தானே போனஸ் ஓப்பன் வந்தாங்க.
போடா, பாயிண்ட தொடட்டும்டா, அப்புறம் பாரு. ஏய் பண்ண மாட்டான், புடி, போடுறா போடுறா, அவ்வளோதான்டா. ஆ வேறு என்ன, அவ்வளோ வேறு விடு. எந்த இடத்துல என்ன பார்த்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. போடுற, அவ்வளோதான்டா. நெல்லு நெல்லு வரட்டான். அவனை இழுத்து தள்ளுறா, இவன் அவனை இழுத்து. ஏய் ஏற ஏற விடு தம்பி, ஏறட்ட விடு. டேய் ஏண்டா
ஏய் இங்க இருங்க தம்பி, ஏன் அவ்வளோ ஏறுறீங்க?
ஏண்டா ஆகாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறிய? ஆ சும்மா கடைசி நேரத்தில் வந்து நின்றுக்கிட்டு போடா பாடுறா. Very good.
சொல்லு வந்தோனே புளுத்தி.
ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் எடுத்துருக்கலாம். ஆ ஆ ஏற விடு, ஏற விடு, போ விடு. ஏய் போனதை விடாம பிடிங்க, போனதை விடாம பிடிங்க.
அது நவீனா அவன் இங்கே தானே இருக்கேன் ஓரமே.
போனது அவன் போனது அங்கே இருக்கு, பேசாத கம்முன்னு. டேய் நீ மேலே ஏறுங்களா? போனது அங்கே இருக்குது. ஆ அவன் பாரு எங்கே போனது எடுத்து வரான். விட்றான், மூஞ்சில் விட்றான். இவன் விடுவான் ஓத, இவன் மூஞ்சில் விட போகிறான் அவன். ஏன்டா ஆகாத வேலை பார்த்துக்கிட்டு?
ரெண்டு காலம்னா அது என்ன பண்ண முடியும்?
இல்லை இல்லை, ஆகாத வேலை நீ ஏன் பார்க்கறதா கேட்கணும். போனால் வந்தோமா ஆனமா. இங்கே பாரு, போன தரவுற புடுறா. ஏய் ஏய்
இங்க வந்து நின்னாக்கி
ஏய் போன சொல்ற புடுறா. ஆமாம், ஏன்டா இந்த வேலை பார்த்து? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. போடுறா, அட்றா, போடுறா போடுறா, அவ்வளோதான்டா. வெரி குட்ரா, வெரி குட்ரா, வெரி குட். இப்படி
வடக்கிக்காடு அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் மதுரை அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
நாலு பாயிண்ட் தான் லீடு.
இது அமுக்கிற சிரிப்பு இந்த மூணு பாயிண்ட் தான் லீடிங்ல இருக்காங்க அவங்க. இவங்க தான் பதினொன்று வந்தாங்களே, இந்த மூணு தானே லீடிங்க. ஆமா, பதினொன்று பாயிண்ட் முதல் போனஸ் ஒரு ப்ளஸ் எட்டுல இருந்து பத்து, இப்போ ஒன்று பதினொன்று. இந்த இந்த வீட்டு ராசியா இருக்குமோ?
பாப்பம்பட்டி அணியின் கேப்டன் விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் ரோடு
வழுக்குது வழுக்குது, அதனால தான் தடுமாறுறாங்க.
இன்னும் நம்ம டீச்சர் போடுவேன் கருப்பு
அங்கிட்டு நல்லா இருக்கு, காஞ்சி போயிருக்கு. அதான் இங்கிட்டு அடிச்சாங்க
One point Madurai.
ஒரு பாயிண்ட் லீடு.
ஒரு பாயிண்ட்
Third raid Vadakkikadu.
இந்த பையனை மட்டும்
வழுக்குதுடா, வழுக்குதுடா. அதான் சொல்ல வழுக்குது
அடுத்ததாக களமிறங்க வேண்டிய அணியினர் தோப்புப்பட்டி அணியினரும் தோப்பு கொள்ளை அணியினரும்.
Second half first time.
Madurai அணியினர் பதி
இருபத்தொன்று வயசு.
ஆறு
லைன் நம்பர் கொஞ்சம் கீழே லைனை பாருங்க. ஆட்டத்தை பார்க்காம கொஞ்சம் லைனை பாருங்க கீழே குனிஞ்சு. Two plus two four point Madurai. One point Vadakkikadu.
ஊசி அடிச்சு நிப்பாட்டாத, வெளியே தள்ளு.
அடுத்ததாக களமிறங்க வேண்டிய அணியினர் தோப்புப்பட்டி அணியினரும் தோப்பு கொள்ளை அணியினரும்.
இருக்காங்க
தண்ணி ஐஸ் வாட்டர், ஐஸ் வாட்டர் வாங்க, ஐஸ் வாட்டர்.
அபிஷியல் டைம் வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். தயவு செய்து ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, கோச் மட்டும் பேசுங்க.
குலே
ஆடியன்ஸ் தயவு செஞ்சு பேசாதீங்க, கொஞ்சம் வெளியில போய் உட்காந்துக்கோங்க. லைன் நம்பர் கோச் மட்டும் உள்ள வச்சு மத்த எல்லாம் கொஞ்சம் வெளியில உட்கார வைங்க. மதுரை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் வடக்கிக்காடு அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
Upside.
Raider out, one point Vadakkikadu.
இல்லை, அவங்க தான் கூட இருக்கு.
இப்போதான் பதினாறா பதினேழா இருப்பாங்க. இவங்க பதினெட்டு பதினெட்டா பத்தொம்போதா?
இது இது வழுக்குது தெரியுதுல்ல, அதான் அடிச்சிட்டாங்க.
Line number தயவு செஞ்சு பிளேயர் மட்டும் பின்னாடி உட்கார வைங்க, மற்ற எல்லாரையும் கொஞ்சம் வெளியில உட்கார வைங்க. ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
நாலே ரைடு தான், நாலே ரைடு தான் மேட்ச் முடிஞ்சிச்சு.
மதுரை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் வடக்கிக்காடு
இவங்கெல்லாம் ஹைட்டு ஓட வயசு கூட, அவங்க ரெண்டு பேருக்குமே வயசு கூட, அவங்க எல்லாம் சின்ன பையன்.
பதினேழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
சுலே, டயத்தை ஓட்டுறா,
Bonus plus one two point Vadakkikadu.
ரெண்டு மூணு பாயிண்ட். ஆனா வெளி பயில உள்ள எல்லாரும் வழுக்குது தெரியுதா இல்லையா?
அவசரப்பட்டு விடாதீங்க.
வழுக்குது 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 வழுக்குது
பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் அவசரப்பட்டு அடிக்கிறது.
வழு வழுக்குது.
டயத்தை ஓட்டுறா புள்ள. சவுண்டு கேட்டதுக்கப்புறம் வெளியே வாடா.